ஜாதகமே கொண்டு வரலினாலும் பரவாயில்லைங்க, நீங்க இவர்கிட்ட என்ன நினைச்சிட்டு வந்தீங்க, எது நடக்கணும்னு நினைச்சீங்களோ அதை இவர்கிட்ட சொல்லாமலே இவர் சோழி பிரசன்னம் மூலியமா பார்த்து சொல்றாருங்க. அதே மாதிரி பரிகாரமும் இவர் சொல்றது இல்லைங்க. வாராகி அம்மன் அருளாலையும் அதே மாதிரி முறைப்படி ஜோதிடத்தை கத்துட்டு தாங்க இது எல்லாமே அவர் பண்றாரு. திருப்பூர் அறுபது அடி ரோடு கரூர் வைசியா பேங்க் கட்டுக்குள்ள ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா இந்த எஸ்வி காலனி இளங்கோ நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்ல தாங்க இந்த ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் இருக்குங்க. இவர்கிட்ட நீங்க ஜாதகமே கொண்டு போலினாலும் பரவாயில்லைங்க, நீங்க வெறும் வெத்தலை பாக்கு அப்படி இல்லைன்னா எலுமிச்சை பழம் கனி வாங்கிட்டு போனாலே போதுங்க. எந்த ஒரு பிரச்சனைக்காக போயிருக்கீங்க அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம்னு அவர் சொல்லுவாருங்க. இது போக சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம் கூட இவர் சொல்றாருங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் பரிகாரங்கள் சொல்றதே இல்லைங்க. நீங்க இந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும்னு சொல்றாரு. நாம எதுவுமே சொல்லாம நம்மளோட பிரச்சனையை இவர் எப்படி சொல்றாருன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்ததுங்க. அதே டவுட் தான் என் கூட வந்த ஃப்ரெண்டுக்குமே இருந்தது. அப்புறம் அவன் என்ன பிரச்சனையை நினைச்சிட்டு இருந்தானோ அந்த பிரச்சனையை அவர் சோழி பிரச்சனை மூலியமா சொன்னாருங்க.
தொழிலில் லாஸ் ஆகி ரொம்பவுமே சிரமத்தில் இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்த்திட்ட பார்த்துருப்பேன். எனக்கு பார்த்து எனக்கு திருப்தி இல்லை. இதில் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கையும் இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை வந்ததுங்க. ரெண்டாவது அவர் சொன்ன பரிகாரம்லாம் செஞ்சேன். பரிகாரம்னா ரொம்ப பெரிய பரிகாரம்லாம் கிடையாது, எளிமையான பரிகாரம் தான், இறை வழிபாடு தானேங்க. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எனக்கு நல்லா மாற்றம். ரொம்ப சிரமத்தில் தான் வந்தேன், இப்போ நல்லா இருக்குது.
நூறு சதவீதம் நடக்காதுன்னு இருக்கின்ற பிரச்சனை நூறு சதவீதம் நடந்துருச்சு. என்னால் வந்து அதை நம்பவே முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
வந்தாலே பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த இன்டென்ஷனோட வந்திருக்கோம், இந்த ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக கைட் பண்ணுறாரு எங்களே. ஸோ அதை நாங்கள் அதை ஃபாலோ பண்ணோம், எங்களுக்கு எல்லாமே நல்லா நடந்தது.
ஸோ இந்த மாதிரி ஜாதகம், உங்க வேலையில இருக்கிற பிரச்சனைகள், அதே மாதிரி திருமண பொருத்தம், வாஸ்து, இது எல்லாத்துக்குமே இவர் பார்த்து கொடுத்துட்டு இருக்காருங்க. ஸோ இதை பத்தி நான் உங்களுக்கு மேலும் விவரங்கள் தெரியும்னு நினைச்சீங்கன்னா மேலே தெரியுற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அப்படியே திருப்பூர் எக்ஸ்ப்ளோர் பேஜுக்கு ஒரு ஃபாலோ பட்டனை தட்டி விட்டுருங்க.